சோ இன்னைக்கான MAIN EVENT தான் பார்க்க போறோம். இப்போ லோகன் பால் வர்சஸ் எல்ஏ நைட்கான மேட்ச் தான் இன்னைக்கு மெயின் இவெண்டா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த மேட்ச்க்கான லீடப் எங்க கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா ஃபின் பேலர் வர்சஸ் ரே மிஸ்டீரியோக்கான சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து நேத்து அனௌன்ஸ் பண்ணிருந்தாங்க. நான் கூட நேத்து ரா ப்ரிவியூல சொல்லியிருப்பேன், ஃபின் பேலருக்கும் ரே மிஸ்டீரியோக்கும் வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்கு. அந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா லோகன் பால் வந்து இன்டர்ஃபியர் ஆகி ரே மிஸ்டீரியோ அட்டாக் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். பட் அதுல ஒரு சின்ன சேஞ்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா லோகன் பால் வந்து ரே மிஸ்டீரியோ அட்டாக் பண்ணிருப்பாரு. ரே மிஸ்டீரியோ பதிலுக்கு அட்டாக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா மிஸ்ட்ரி மேன் வந்து சர்ப்ரைஸா என்ட்ரி கொடுத்து ரே மிஸ்டீரியோக்கு பாத்தீங்கன்னா sethrollins ஃபினிஷர் போடுவாரு. சோ அதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, போன வாரம் எங்கடா போன நீ, போன வாரம் நீ வருவான்னு பார்த்தா இந்த வாரம் வந்து என்ட்ரி கொடுத்துருக்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. சோ லோகன் பாலுக்கு பேக்கப்பா பாத்தீங்கன்னா மிஸ்ட்ரி மேன் வந்தாரு. சோ இந்த சான்ஸ் யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா மறுபடியும் லோகன் பால் வந்து ரே மிஸ்டீரியோ அட்டாக் பண்ணிருப்பாரு. சோ ரே மிஸ்டீரியோ ஹெல்ப் பண்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்ஏ நைட் உள்ள வந்திருப்பாரு. எல்ஏ நைட் வந்தோன்னு பாத்தீங்கன்னா லோகன் பால் ரிங் விட்டு வெளியே போயிடுவாரு. சோ எல்ஏ நைட் வந்து லோகன் பால் சேலஞ்ச் பண்ணதும் அங்கேயே அந்த மேட்ச் வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க இன்னைக்கான மெயின் இவெண்டா. சோ இந்த மேட்சும் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் எல்ஏ நைட் உள்ள வராரு. அவருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா லோகன் பாலும் பால் ஹேமனும் உள்ள வராங்க. மேட்ச் அனௌன்ஸ் பண்ணி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா லோகன் பால் டைரக்டா போய் எல்ஏ நைட் அடிச்சிருப்பாரு. சோ ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா லோகன் பால் பயங்கரமா டாமினேட் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்ஏ நைட்டும் பாத்தீங்கன்னா திருப்பி கவுண்டர் அட்டாக் பண்றாரு பயங்கரமா. சோ அப்படியே ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்ல பாத்தீங்கன்னா எல்ஏ நைட் வந்து லோகன் பால் ரிங் அவுட் வெளியே தள்ளிடுறாரு. அங்க இருந்து பாத்தீங்கன்னா எல்ஏ நைட் வந்து டாப் ரோப்ல இருந்து லோகன் பால் அட்டாக் பண்றாரு. அது பார்க்க பயங்கரமா இருந்துச்சு. சோ அப்படியே பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் டேபிள் மேல எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு அனௌன்ஸ் டேபிள் மேல லோகன் பால் அட்டாக் பண்ணலாம்னு போறாரு. லோகன் பால் வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணிடுறாரு. அவர் எல்ஏ நைட் அட்டாக் பண்ணி திருப்பி ரிங்குக்குள்ள போலான்னு போறாரு. ஆனா எல்ஏ நைட் பாத்தீங்கன்னா திருப்பி அவர் இழுத்துட்டு வந்து அதே அனௌன்ஸ் டேபிள்ல போட்டு பயங்கரமா அட்டாக் பண்றாரு. சோ அதை பார்க்க பயங்கரமா இருந்துச்சு. ஃபேன்ஸும் பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. சோ அப்படியே எல்ஏ நைட் பாத்தீங்கன்னா திருப்பி ரிங் சைட்ல வச்சு பயங்கரமா அட்டாக் பண்றாரு. மறுபடியும் லோகன் பால் உள்ள தள்ளி விட்டு ரோப்ஸ் மேல இருந்து மறுபடியும் பயங்கரமா அட்டாக் பண்றாருங்க. எல்ஏ நைட் பயங்கரமா சண்டை போட்டாரு இந்த மேட்ச்ல. சோ அவர் அப்படியே பின் பண்ணலான்னு போறாரு. லோகன் பால் கிக் அவுட் பண்ணிடுறாரு. அண்ட் அகைன் மறுபடியும் லோகன் பால் எல்ஏ நைட் மறுபடியும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அண்ட் அகைன் லோகன் பால் பாத்தீங்கன்னா ஜிக்ஸாக் மாதிரி ஒரு பினிஷர் போடுறாருங்க. அதை போட்டு எல்ஏ நைட்டை பின் பண்றாரு. ஆனா எல்ஏ நைட் கிக் அவுட் பண்ணிடுறாரு. சீரியஸா அந்த மேட்ச்ல லோகன் பால் சும்மாலாம் சண்டை போடலங்க, பயங்கரமா சண்டை போட்டாரு. சோ அப்புறம் எல்ஏ நைட் பாத்தீங்கன்னா டாப் ரோப்ல இருந்து லோகன் பால் அட்டாக் பண்ணலான்னு போகும்போது பாத்தீங்கன்னா விஷன் கரெக்டா உள்ள என்ட்ரி கொடுத்துறாங்க. பிரான் பிரேக்கர் அண்ட் பிரான்சன் கரெக்டா உள்ள வராங்க. எல்ஏ நைட்டும் பாத்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ட் ஆகிறாரு. இந்த சான்ஸ் யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா லோகன் பால் வந்து எல்ஏ நைட்டை கீழே தள்ளி ஃப்ராக் ஸ்பிளாஷ் போடுறாருங்க. சோ அவர் பின் பண்ணலான்னு போறாரு, மறுபடியும் கிக் அவுட் பண்ணிடுறாரு. தென் எல்ஏ நைட் பாத்தீங்கன்னா அவர் சிக்னேச்சர் மூவ் போடலான்னு போறாரு. பிரான் பிரேக்கர் வந்து அவரை டிஸ்ட்ராக்ட் பண்றாரு. சோ அவர் அட்டாக் பண்ணிட்டு திருப்பி வந்து பாத்தீங்கன்னா பிரான்சன் ரீட் அடிக்கலாம்னு போறாரு. ஆனா பிரான்சன் ரீட் பாத்தீங்கன்னா எல்ஏ நைட் அட்டாக் பண்ணிடுறாரு. சோ ரெஃப்ரி வந்து இதை பாத்துறாரு. பாத்துறோன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரிங் விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாரு. So Bron Breakker and Bronson Reed பாத்தீங்கன்னா ரிங் சைட்ல இருந்து போறாங்க. சோ எல்ஏ நைட் இந்த சான்ஸ் யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா மறுபடியும் லோகன் பால் ரிங் விட்டு வெளியே தள்ளுறாரு. அதே அனௌன்ஸ் டேபிள்ல பாத்தீங்கன்னா மறுபடியும் அட்டாக் பண்றாரு பயங்கரமா. சோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மிஸ்ட்ரி மேன் ஷாக்கிங்லி என்ட்ரி கொடுத்து எல்ஏ நைட்டுக்கு பாத்தீங்கன்னா sethrollins ஃபினிஷர் போடுறாரு. ரெஃப்ரி பாத்தீங்கன்னா அந்த டைம்ல கரெக்டா பால் ஹேமன் பேசிட்டு இருக்காரு. இந்த சான்ஸ் யூஸ் பண்ணி மிஸ்ட்ரி மேன் பாத்தீங்கன்னா எல்ஏ நைட்டை உள்ள தள்ளிடுறாரு. லோகன் பால் இதான்டா நமக்கான சான்ஸ் சொல்லி மறுபடியும் ஒரு பினிஷர் போட்டு எல்ஏ நைட் அங்கேயே பின் பண்ணிடுறாருங்க. ஸோ ஷாக்கிங்லி பாத்தீங்கன்னா மறுபடியும் மிஸ்ட்ரி மேன் வந்து பாத்தீங்கன்னா விஷனுக்கு ஹெல்ப் பண்றாரு. சரி மிஸ்ட்ரி மேன் தான் ஹெல்ப் பண்ணாரு, மிஸ்ட்ரி மேன் ரிவீல் பண்ணுவீங்க பார்த்தா மிஸ்ட்ரி மேன் மறுபடியும் ஆடியன்ஸ் சைட்ல ஓடி போயிட்டாருங்க. அண்ட் அகைன் பாத்தீங்கன்னா திருப்பி பிரான் பிரேக்கர் ரிங்குக்குள்ள வராரு. வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஸ்பியர் போடுறாரு லோகன் பாலுக்கு. அண்ட் பிரான்சன் ரீடும் சும்மா இல்லைங்க, நீ ஒரு ஸ்பியர் போட்டா நான் ரெண்டு சுனாமி போடுவேன்னு சொல்லி பயங்கரமா ரெண்டு சுனாமி போடுறாருங்க எல்ஏ நைட்டுக்கு. சோ எல்ஏ நைட்டை பாத்தீங்கன்னா அப்படியே மெடிக்கல் டீம் வந்து அங்க வந்து கூட்டு போற மாதிரி காமிக்கிறாங்க. சோ பால் ஹேமன் நெக்ஸ்ட் என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் தான் நெக்ஸ்ட் உங்க வேர்ல்டு சாம்பியன் சொன்னு பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ்ல பயங்கரமா பூ பண்றாங்க. சோ அப்படியே பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் காட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா எல்ஏ நைட்டை வந்து மெடிக்கல் டீம்ல ரெஸ்கியூ பண்ணி கூட்டு போறாங்க. தென் பிரான் பிரேக்கர் மைக் வாங்கி என்ன பேசுறாரு பாத்தீங்கன்னா, நீ பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ அப்படியே வந்து எங்க கூட சண்டை போடுறான் நெட்ஃபிளிக்ஸ் பிரீமியர்ல, நீ இப்ப இருக்க cmpunk எனக்கு வேணாம், இப்ப இருக்க cmpunk வந்து நான் ஈஸியா பீட் பண்ணுவேன், எனக்கு அப்ப இருக்க cmpunk தான் வேணும், ஏன்னா அந்த cmpunk தான் வந்து ராக்கை பீட் பண்ணா, ஸோ அந்த டைம்ல இருக்க cmpunk தான் wwe நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தான், அவன் பயங்கரமா இருப்பான் அந்த cmpunk, எனக்கு அந்த விஷன் cmpunk தான் வேணும், நீ எனக்கு தேவையில்ல, நான் நான் உன்னை ஈஸியா ஸ்பேர் போட்டு ஒன் டூ த்ரீன்னு கவுண்ட் பண்ணி வின் பண்ணிடுவேன். ஸோ அப்படியே பிரான் பிரேக்கர் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, தயவு செஞ்சு நான் காலில் கூட விழுறேன், எனக்கு அந்த பழைய cmpunk தான் வேணும், இந்த cmpunk நான் ஈஸியா பீட் பண்ணிடுவேன்னு சொல்லி பயங்கரமா ஒரு ப்ரோமோ கட் பண்றாருங்க. ஸோ அண்ட் அகைன் பாத்தீங்கன்னா மறுபடியும் எல்இடி ஸ்கிரீனை காட்டுறாங்க. அங்க எல்ஏ நைட் வந்து பாத்தீங்கன்னா என்னை விடுங்க நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி அவர் எந்திச்சு போறாரு. ஸோ இதை பார்த்த பிரான்சன் ரீடும் ரோகன் பாலும் என்சாடா போறா இரு நாங்க வரோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரிங்ல இருந்து அவர் அட்டாக் பண்ணலாம்னு போறாங்க. சோ இந்த டைம்ல பாத்தீங்கன்னா மறுபடியும் பிரான் பிரேக்கர் பேசுறாரு, cmpunk நான் உன் டைட்டில மட்டும் எடுக்க மாட்டேன், நான் ஒய்ஃபையும் சேர்த்து எடுத்துப்பேன்னு சொல்லி பயங்கரமா பிரான் பிரேக்கர் பேசுறாரு. நான் கூட cmpunk வந்துருவாரு, இப்போ வந்து பயங்கரமா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட போறாங்கன்னு நினைச்சா cmpunk வரலங்க. பிரான் பிரேக்கர் மட்டும் அங்க ப்ரோமோ பயங்கரமா கட் பண்றாரு. சோ அந்த அப்படியே பேக் ஸ்டேஜ் காட்டுறாங்க. லோகன் பாலும் பிரான்சன் ரெண்டும் பாத்தீங்கன்னா எல்ஏ நைட்டை தூக்கி ஒரு டேபிள்ல பயங்கரமா அட்டாக் பண்ணிடுறாங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் இவன் செத்தாண்டா அவ்வளவுதான்டா இவன் கதை முடிச்சு பார்த்தா திருப்பி எல்ஏ நைட் எந்திரிக்கிறாருங்க. சோ இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் பிரான்சன் வந்து எல்ஏ நைட் அப்படியே தூக்கிட்டு போறாரு, அடுத்து எங்க அட்டாக் பண்ணலான்னு. சோ லோகன் பால் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா இந்த கார்ல வச்சு இவன் அட்டாக் பண்ணுன்னு சொல்றாரு. சோ அங்க இருந்து இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த கார்ல எல்ஏ நைட் தூக்கி கரெக்டா லோகன் பால் வந்து எல்ஏ நைட்டை செட் பண்றாரு சுனாமி போடுறதுக்காக. இந்த பிரான்சன் ரீட் பையனும் பாத்தீங்கன்னா கரெக்டா கார் மேலேயே சுனாமி போட்டுறாருங்க. சோ பயங்கரமா இருந்துச்சு அது பார்க்க. சோ அப்படியே அந்த சுனாமி போட்டு முடிச்சோன்னா பாத்தீங்கன்னா அந்த ஷோ அப்படியே எண்ட் ஆகுது. விஷன் பயங்கரமா டாமினேட் பண்றாங்க மண்டே நைட் ராவ ரீசெண்ட் டேஸ்ல. sethrollins போன இந்த ஃபேக்ஷன் அவ்வளவுதான் நினைச்சேன், பட் பரவாயில்ல ட்ரிபிள் ஹெச் வந்து நல்ல நல்ல செக்மெண்ட்லாம் கொடுக்குறாரு. ஸோ இது நல்லா இருக்கு பார்க்க. ஸோ இந்த ரா ஸ்டார்ட் ஆன விதமும் பாத்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. கந்தர் வந்து அப்பியரன்ஸ் ஆகி சீனாவை பத்தி பேசினதா இருக்கட்டும், நீங்க நடந்த மெயின் ஈவெண்டா இருக்கட்டும், இந்த ரா எபிசோட் வந்து ஒரு குட் எபிசோட தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.